வணக்கம். பழனி விநாயகா ஜோதிடம் MP Aranganathan Gajamugan astro TV சேனலுக்காகவும் நம்ம பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம ஜோதிட பதிவுகள் செஞ்சுட்டு வர்றோம். இப்போ வந்து 2024 பலன்கள் இந்த 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படி பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். மேசத்திலிருந்து சிம்ம வரத்துக்கு பேசிட்டோம். இன்னைக்கு கன்னி ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு பார்வை. இந்த பார்வை கிரக ரீதியிலான பலன்கள் ஏறத்தாழ எல்லா ராசிக்கும் பொருந்தி வரக்கூடிய பலன்களை நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்று கன்னி ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பதிவு. கன்னி ராசிக்கு குரு வருகிற மே 1 வரைக்கும் ரெண்டு விதமாக இப்போ குரு பயிற்சி வருது. ஒன்று ஏப்ரல் 18 அல்லது மே 1 வரைக்கும் ஒரு பலனும், மே 1க்கு பிறகு பலனும் கொடுக்கும். அப்போ கன்னி ராசிக்கு குரு இப்போ, அதாவது ஆரம்பத்தில், வருட ஆரம்பத்தில் 2024 ஜனவரியிலிருந்து ஒரு ஏப்ரல் முடிகிற வரைக்கும் எப்படி இருக்குன்னா, குரு 8ஆம் இடத்துல இருக்கார். குரு 8ஆம் இடத்துல இருக்கிறப்ப அந்த ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறார், அந்த ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார், அந்த ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார் குரு பகவான். அப்ப இப்ப எப்படி இந்த 2023 எண்டு வரைக்கும் பலன் இருந்துச்சோ அதே பலன் ஏப்ரல் வரைக்கும் தொடரும். ஏப்ரலுக்கு பிறகு இந்த பலன்களில் மாற்றம் வரும். என்ன அப்படின்னா, குரு கன்னி ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வர்றார். அப்ப மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வர்றார். கன்னி ராசிக்கு ரிஷபம் 9வது ராசி. அப்போ ஒன்பதாவது ராசிக்கு குரு வர்றது மிஞ்சும் பலனை கொடுக்கும். அப்ப இதுவரைக்கும் இருந்த கஷ்டம் நஷ்டங்கள் அந்த 2024 மேற்கு பிறகு இருக்காது என்பது உறுதி. ஏனென்றால் இப்ப சனி அவருடைய ராசிக்கு, அதாவது கன்னி ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போயிருக்கார், கும்ப ராசியில் இருக்கார். முதல் குருவை முடிச்சிடுறேன். அப்ப குரு கன்னி ராசிக்கு என்ன பலனை கொடுப்பார்? அப்ப ஜனவரி 2024 ஏப்ரல் வரைக்கும் குரு இந்த 2023 என்ன பலன்களை கொடுத்தாரோ அதே பலன்களை கொடுப்பார். கஷ்டம், நஷ்டம், வேதனை, விரக்தி, சோதனை, நிம்மதி குறைவு, போராட்டமய வாழ்க்கை இந்த கன்னிராசிக்காரங்க அனுபவிச்சிருப்பாங்க.
ஆனால் மே மாதத்திலிருந்து அங்கிட்டு டிசம்பர் வரைக்கும் இருக்கிற காலகட்டத்தில் குரு அவங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு வர்றார். 5 9 மிஞ்சும் மழை தரும் என்ற வாக்கியத்திற்கு இணங்க 9ஆம் இடத்துல வர குரு அந்த வேதனை, விரக்தி, சோதனை, நிம்மை குரு போராட்டமயமான வாழ்க்கை ரிலீஃப் செஞ்சிருவார். கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்க கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் குரு பகவான் உங்களுக்கு பாதகாதிபதி உங்க ராசிக்கு. ஆனாலும் நாளுக்குரியவராயிடுறார். கேந்திராதிபத்தி தோஷம் இருந்தாலும் அவர் 9ஆம் இடத்துக்கு வரப்ப கண்டிப்பாக நல்லது செய்வார். அப்போ 9ஆம் இடத்துக்கு வரப்ப உங்க ராசியை பார்க்கிறார், உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார், உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ கன்னி ராசியை குரு பார்ப்பதாலும், ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பார்ப்பதாலும், ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதாலும் மிஞ்சும் பலன் கிடைக்கும். 3ஆம் இடத்தை ஃபர்ஸ்ட் ராசியை பார்ப்பதால் அந்த இதுவரைக்கும் அந்த உடல் ரீதியில் இருந்த துன்பங்கள் விலகும், உள்ளம் ரீதியில் இருந்த துன்பங்கள் விலகும். திசா பத்தி எதுவாக இருந்தாலும் அந்த குரு பார்வை கோடி நன்மைங்கிறதுக்கு தகுந்த மாதிரி அந்த கன்னி ராசிங்களுக்கு விடுதலை அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்து 3ஆம் இடத்தை பார்க்கிறார், முயற்சிகள் கண்டிப்பாக ஜெயிக்கும். அப்ப கன்னி ராசிக்காரங்க இதுவரைக்கும் தடைப்பட்ட காரியங்களை எடுத்து செய்யுங்க. 2024 மேக்கு பிறகு நிச்சயம் பலன் கிடைக்கும். அடுத்து 5ஆம் இடத்தை பார்க்கிறார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார், குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். முன்னோர்களுடைய சொத்துக்களை பிரச்சனை இருந்தால் அது மாறும், உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். உங்களுடைய பூர்வ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். இதில் கன்னிராசி பிறந்தவங்களுக்கு கன்னி ராசியிலேயோ அல்லது விருச்சிக ராசியிலேயோ அல்லது மகர ராசியிலேயோ ஏதாவது கிரகங்கள் இருந்து அந்த கிரக திசைகள் நடந்தால் கண்டிப்பாக குரு பகவான் இந்த ஒரு வருடத்தில் அவங்களுக்கு பட்டய கலப்பன பலன் கொடுத்தே தீர்வார். மற்ற இடங்கள் இருந்தால் பலன் சரியாக கிடைக்காது. அப்போ 2024 மேலிருந்து டிசம்பர் வரைக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு கன்னிராசியில் ஏதாவது ஒரு குரு கிரகம் இருந்து திசை நடத்தினாலும் அந்த கிரக திசா புத்தி வேலை செய்யும். விருச்சக ராசியில் கிரகங்கள் இருந்து அந்த திசா புத்தியும் வேலை செய்யும். மகர ராசியில் இருந்தாலும் அந்த கிரக திசா புத்தி கண்டிப்பாக வேலை செய்யும். அவங்களுக்கு நன்மை நடக்கும், நடக்கும், நடக்கும். அடுத்து ராகு கேது. ராகு வந்து கன்னி ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார். கேது வந்து ராசியிலே இருக்கார். அப்ப கேது ராசியில் இருக்கப்ப உடல் ரீதியில் ஏதாவது பிரச்சனை கொடுப்பார். ஆனால் குரு பார்வை இருக்கப்ப உடல் ரீதியான பிரச்சனை மாறிடும். இப்போ கண்டிப்பாக சிலைத்து நோய்கள் வர வாய்ப்பு அதிகம். சளி, இருமல், தும்மல், விக்கல் இந்த மாதிரி பிரச்சனைகள், சுவாச பிரச்சனைகள் இது வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா சந்திரன் கேது சேர்ந்தால் அது மாதிரி வரும். அப்போ அதுலேருந்து ரிலீஃப் கிடைக்கும். பல்வலி வரும், எகிர் வலி வரும். இதெல்லாம் பல்வலியை கவனித்து பார்க்கணும்னா பல்ல பிடுங்க வேண்டியது இருக்கும்.
கன்னி ராசிக்காரங்களுக்கு. அடுத்து வந்து ராகு வந்து அந்த ராசியை பார்க்குறாரு. அப்போ ராகு அங்கே 11ஆம் பார்வையா குருவை பார்ப்பார், 3ஆம் பார்வையா அங்கே மகரத்தை பார்ப்பார், ரிஷபத்தையும் பார்ப்பார், மகரத்தையும் பார்ப்பார். அப்போ ரிஷபத்தில் குரு இருக்கனாலையும் மகரத்தில் குரு பார்வையான ராகு பெரிய கெடுதல் இருக்காது என்பது உண்மை. அப்போ ராகு கேதுவால் கன்னி ராசிக்காரர்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா புதன் வந்து கன்னி ராசியோட அதிபதி, ராகு கேது வந்து நட்பு. அப்போ ராகு கேதுவால் கன்னி ராசிக்கு பெரிய பாதிப்புகள் நிச்சயம் இருக்காது. ஆனால் கன்னி ராசிக்காரங்களுக்கு 7 ராகு இருக்கிறனால கொஞ்சம் திருமணத்தில் தடை வரலாம். ஆனால் குரு பார்வை ராசிக்கு இருக்கிறனால அந்த திருமணம் நல்லபடியாக முடியும். கொஞ்சம் லேட் ஆகும், தொலைவனும், ஆனால் காரியம் கண்டிப்பாக கைகூடும். தொழில், புதிய தொழில் துவங்கலாம். கூட்டு தொழில் சிறக்கும். 4 பேர் பார்ட்னர் போட்டு இது வேணாலும் செய்யலாம். ராகு இருந்தால் 4 பேர் அப்போ செஞ்சாலும் அந்த தொழில் ஓரளவு பிக்கப் ஆயிடும், பயக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு கன்னி ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு இப்போ வந்துட்டார். டிசம்பர் 20 6ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அப்போ அவர் ஒரு வருஷம் இருப்பார், 2.5 வருஷம் இருக்கணும். ஆனால் இந்த ஒரு வருஷத்தில் 2024 முடிவு வரைக்கும் இருக்கால அங்கேயே இருப்பார், கும்பத்திலே இருப்பார். அப்போ சனி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கலாம். சனி 6 3 6 11 தான் நற்பலன் கிடைக்கும். அப்போ சனியாலும் உங்களுக்கு கெடுபலன் கிடையாது. அப்போ குருவாலும் கெடுபலன் கிடையாது. 2026 மேலிருந்து டிசம்பர் வரைக்கும் ராகுவாலையும் பெரிய பிரச்சனை இல்லை, சனியாலும் பெரிய பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக நீங்கள் நற்பலனை அனுபவிப்பீர்கள். சனி 5ஆம் இடத்துலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துருப்பார், அலைய விட்டுருப்பார். இப்போ 6ஆம் இடத்துக்கு வந்துட்டார். கடன் கிடைக்கும், நோய் தீரும், பொருளாதாரத்தில் உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும், புதிய தொழில் அமைப்பீர்கள், தொழிலில் முன்னேற்றம் கிடைத்தே தீரும். அப்ப இந்த ராகு கேது பயிற்சியோ சனி பயிற்சியோ இந்த ஒரு வருஷம் இல்லை. ஆனால் குரு பயிற்சி ஏப்ரலுக்கு பிறகு மே 1லேருந்து ஆரம்பிக்கிறதுனால அந்த 2024 ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்கும் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். அதுக்கு பிறகு ரிலீஃப் கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும். இந்த ரிலீஃபை நீங்கள் எந்த வேலை பயன்படுத்தலாம்? ஆனால் பெருமாளை கும்பிடலாம், அதை மகாவிஷ்ணு பெருமாளை கும்பிடலாம், லட்சுமி நாராயண பெருமாளை கும்பிடலாம், சக்கரத்தாழ்வாரை கும்பிடலாம். இதெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய பலன்களை தடையில்லாமல் பெறக்கூடிய வழிகள். இது அனைத்தையும் விட குலதெய்வ வழிபாடு மேலும் சிறக்கும். அப்போ குலதெய்வத்தை நல்லா வழிபட்டாலும் உங்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய கெடுதல் இருக்காது. குலதெய்வத்தை குறைந்தபட்சம் மாதம் ஒரு முறையாவது போய் கும்பிட்டுட்டு வாங்க, உங்களுக்கு நற்பலன்கள் நடக்கும். இந்த 2024 மே முதல் டிசம்பர் வரை கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். கண்டிப்பாக நற்பலன்கள் நடந்தே தீரும். உறுதியாக நிச்சயமாக நம்புங்கள். குலதெய்வத்தை வழிபடுங்கள். பெருமாள் கோவிலுக்கு போங்க. பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுங்கள். அந்த துளசி இதை வாங்கி குடிங்க, இதெல்லாம் நல்லது. பெருமாளுக்கு குறிப்பாக அவல் சர்க்கரை கடலை வாங்கி கொடுக்கலாம். அதனாலேயும் உங்களுக்கு பாதிப்புகள் விலகும். அப்போ ராகுவால், கேதுவால், குருவால், சனியால் கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை, இல்லை, இல்லை. நற்பலன்கள் நடந்தே தீரும்.